எம்பிரான் திருஞான சம்பந்த பிள்ளையாரை பாண்டிய நாட்டுக்கு எழுந்தருளச் செய்து கூன் பாண்டியனை நின்ற சீர் நெடுமாற நாயனாராக மாற்றி சைவ சமய நன்னெறியை தமிழகம் முழுவதும் பேணிக் காத்த நமது குலதெய்வமாம் பாண்டிமா தேவியார் மற்றும் நின்ற சீர் நெடுமாற நாயனாருடைய அரச சபையிலே முதலமைச்சராக விளங்கியவர்தான் குலச்சிறை நாயனார் ஆவார். ஒரு நாட்டின் முதலமைச்சர் என்ற அந்த சிறப்போ கௌரவத்தையோ கருதாமல் சிவனடியார்கள் யாரை பார்த்தாலும் ஓடோடி போய் அவர்களுடைய திருவடியிலே வேரற்ற மரம் போல் விழுந்து வணங்குவாராம் குலச்சிறை நாயனார். வெற்றவே அடியார் அடிமிசை வீழும் விருப்பினன் வெள்ளை நீரணியும் கொற்றவன் தனக்கு மந்திரியாய குலச்சிறை குழாவினின்று ஏத்தும் ஒற்றை வெல்விடையான் உம்பரார் தலைவன் உலகினில் இயற்கையை ஒளிந்திட்டு அற்றவர்க்கு அற்ற சிவன் உரைகின்ற ஆலவாய் ஆவதும் இதுவே என்று திருஞான சம்பந்த பிள்ளையார் மங்கையர்க்கரசி வடவர்கோன் பாவை என்ற திருப்பதிகத்திலே குலச்சிறை நாயனாரையும் போற்றி வணங்கி மகிழ்கின்றார் என்று சொன்னால் குலச்சிறை நாயனாருடைய பெருமையை யார் அறிய முடியும்? திருஞான சம்பந்தரின் இந்த திருப்பதிகத்தை அப்படியே உள்வாங்கிக் கொண்ட நம்முடைய சேக்கிழார் பெருமானும் குலச்சிறை நாயனாரை போற்றி மகிழ்கிறார். குறியில் நான்கு குலத்தினராயினும் நெறியின் அக்குலம் நீங்கினராயினும் அறிவு சங்கரர்க்கு அன்பர் எனப் பெறில் செறிவுறப் பணிந்து ஏத்திய செய்கையார். குலச்சிறை நாயனார் தான் மிகப்பெரிய உயர்ந்த பதவியில் இருந்த போதும் கூட சிவனடியார்களை கண்டால் அவர்களுடைய குலம் என்ன, அவர்களுடைய குணம் என்ன என்றெல்லாம் பார்க்காமல் அவர்கள் சிவபெருமான் மீது உண்மையான அன்பும் பக்தியும் பூண்டவர்கள் என்று சொன்னால் அந்த ஒரு தகுதியின் அடிப்படையிலே குலச்சிறை நாயனார் அடியார்களுடைய திருவடியிலே போய் விழுந்து வணங்கி மகிழ்ச்சி அடைவாராம். சேக்கிழார் பெருமான் குலச்சிறை நாயனார் புராணத்திலே இந்த சிறப்புகளையெல்லாம் சொல்லி மகிழ்கிறார். அப்பதிக்கு முதல்வர் வன்தொண்டர்தாம் ஒப்ப அரும் பெரும் நம்பி என்று ஓதிய செப்பரும் சீர் குலச்சிறையார் திண்மை வைப்பினால் திருத்தொண்டில் வளாதவர் என்று சேக்கிழார் பெருமான் குறிப்பிடுகிறார். குலச்சிறை நாயனாரை ஒப்ப அரும் பெருநம்பி குலச்சிறையார் என்று சுந்தரமூர்த்தி சுவாமிகளும் பாராட்டுகிறார் என்பதை சேக்கிழார் பெருமான் சுட்டிக்காட்டுகிறார். இப்படி யாவராலும் போற்றப்படக்கூடிய எம்பிரான் குலச்சிறை நாயனாரை மனம் மொழி மெய்யாகிய முக்கரணங்களாலும் தொழுது வணங்கி வாழ்த்தி உய்வு பெறுவோம். நன்றி. திருச்சிற்றம்பலம்.